Hello dudes, welcome to something something channel. இன்றைக்கி நம்ம சேனலில் vennai எடுத்து எப்படி nei காய்ச்சுறதுன்னு பார்க்கலாம். நான் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். பாலில் எவ்வளோ ஏடு கட்டி நிற்கிது பாருங்கள். பாலை காய்ச்சி நல்லா ஆற வச்சிட்டோன்னா அதில் இருக்கிற ஏடு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ அந்த ஏடோட கொஞ்சம் பாலுமா சேர்த்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஒரு ஹாஃப் கப் அளவு பால் தான் சேர்த்துருப்பேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பால் நல்லா இது மாதிரி பொங்கி வரும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா பால் பொங்காமல் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி நல்லா கொதிக்கட்டும். நாம் இந்த மெத்தடில் vennai எடுத்தோன்னா vennai நமக்கு நிறைய கிடைக்கும். நம்ம கொஞ்சம் பால் யூஸ் பண்ணி நிறைய vennai எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம ஏடு மட்டும் எடுத்து போட்டு கூட vennai எடுக்க முடியும். அது எப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுறலாம். பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் உரமோர் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். இப்போது அடுத்த நாள் பாருங்கள், நல்லா உறைஞ்சிருக்கு தயிர். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மத்தால கடைய போகிறோம். நம்ம இன்னைக்கு மிக்சிலலாம் கடையில் நம்ம மிக்சிலலாம் கடையணும்னா அதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும், இல்லைன்னா ஐஸ் க்யூப் சேர்க்கணும். இப்போ அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நம்ம இது மாதிரி மத்து வச்சு கடைஞ்சாலே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே vennai திரண்டு வர ஆரம்பிச்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கடைஞ்சதுமே இது மாதிரி vennai எல்லாம் ஓரத்தில் தங்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான், vennai எல்லாம் சூப்பராக திரண்டு வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் இது மாதிரி மத்தால தான் கடைஞ்சி எடுப்பாங்க. அவங்க ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது மாதிரி மத்தால கடைஞ்சி வெண்ணெய்லாம் எடுத்தாங்க. இப்போ நாம் எதுக்குமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, எதுக்காக ஓடிட்டுருக்கோன்னு நமக்கே தெரியாது. இது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் செஞ்சோம்னாலே நமக்கு ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி vennai எடுத்து நம்ம nei காய்ச்சும் போது அந்த nei நல்ல மணமாக இருக்கும். என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் செய்கிறது அதெல்லாம் விட டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த vennai எல்லாத்தையும் திரட்டி எடுத்து தண்ணியில் போடலாம். இப்போ தண்ணியில் எதுக்காக போடுறோன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் மோரெல்லாம் இருக்கும். அதெல்லாமே நம்ம தண்ணியில் போடும்போது தண்ணியோட கலந்துரும் மோரெல்லாம். vennai மட்டும் தனியாக நமக்கு திரண்டு கிடச்சிரும்.
பாருங்க, மோர் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. அதில் கொஞ்சம் கூட வெண்ணெய் தங்கவே இல்லை. இப்போ இந்த வெண்ணெயை எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நாங்கள் இது மாதிரி ஒரு நாலு நாள் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் காய்ச்சுவோம். இப்போ ஒரு மூணு நாள் சேர்த்து வச்ச வெண்ணெய் எங்ககிட்ட இருக்குது. இதை இப்போ எப்படி காய்ச்சுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெண்ணெயெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இந்த வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி அதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரும். ஒருவேளை வெண்ணெயில் மோர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா காய்ச்சும் போது வெடிக்கும். அப்போ ஒன்றும் பயப்பட வேணாம், மூடி வச்சிங்கன்னா சரியாயிடும். இப்போ வெண்ணெய் கொதிக்குது. இதை பருவம் பார்த்து இறக்குறது தான் முக்கியம். பருவம் பார்க்குறதுக்கு நாம் முருங்கைக்கீரையை இதில் போட்டோம்னா உடனே பொரிஞ்சு வரணும். அப்படி பொரிஞ்சு வந்துடுச்சுன்னா உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கொஞ்சம் ஒரு சைடாக தாழ்த்தி வைக்கலாம். அப்போ நெய்யெல்லாம் ஒரே சைடு செட்டில் ஆகிடும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் வீற்றி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா சூப்பரான மணமான நெய் நமக்கு வீட்டிலேயே ரெடி ஆகிடும். இது மாதிரி தான் நாங்கள் எப்பவும் எடுத்து எங்களோட டெய்லி யூஸ்க்கு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான வீடியோஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.